உங்கள் பேர் sir? Sorry,
Praveen Praveen sir.
Praveen பேசுகிறீங்க. சாரி, ஒரே ரொம்ப சவுண்டாக இருக்குது சார். அது பின்னாடி ஏதோ டிரைவிங்கில் பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். டிரைவிங்னா தயவுசெய்து வண்டியை நிறுத்திட்டு பேசுங்க ப்ளீஸ்.
காத் காத் காத்து காத்து
காற்றுன்னா கொஞ்ச நேரம் ஃபேன் ஆஃப் பண்ணிக்கங்க சார் ப்ளீஸ்.
டவர் உள்ள வீட்டுக்குள்ள கிடைக்காது, வெளியே நின்று பேசுறேன். ஸோ காத்தடிக்குது அதனால
அப்படியா? சரி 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 சரி, ஓகே, சொல்லுங்கள் சார்.
சார். இப்போ லக்னத்தில் வந்து மிதுன லக்னம், லக்னத்தில் சனிங்க சார்.
ம்
ஏழுல சூரியன், கும்பத்தில் குரு.
இருங்க இருங்க இருங்க. மிதுன லக்னம், லக்னத்தில் சனி. நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை சொல்லாதீங்க, ஜென்ரல் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க.
இல்லை சார், ஆ என் ஜாதகம் இல்லைங்க சார். இது வந்து Adithya Guruji சார் விளக்குன ஜாதகம் சார்.
ஆதித்ய Adithya Guruji விளக்குன ஜாதகமா? மிதுன லக்னம்.
ஏழில் வந்து சார். ஹலோ
சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் சொல்லணும்.
சார், ஏழில் சூரியன்
நீங்கள் பேசுகிறதே கேட்கலம்மா எனக்கு.
சார். ஏழில் சூரியன், கும்பத்தில் குருங்க சார். ஏழில் சூரியன், கும்பத்தில் குரு, கும்பத்தில் குரு
ஏழில் சூரியன், கும்பத்தில் குரு.
சார். அவர் guruji சார் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதில் வந்து குரு சனியை பார்த்து சூரியனை பார்த்தனால வந்து சூரியனுக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லை, இவர் ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கான்னு சொல்லியிருப்பாங்க சார்.
இங்கே இது சனியா?
ஆ கும்பத்தில், அதாவது மிதுனத்தில் மிதுனத்தில் இருக்க சனி வந்து இப்போ குரு பார்த்தனால வந்து சனி சூரியனை பார்க்கறனால சூரியனுக்கு பாவத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
சரி
ஸோ அதாவது இப்போ ஒரு ஐஏஎஸ்க்கும் எம்எல்ஏ இது மாதிரி ஜாதகங்களுக்கு வந்து சனி சூரியனை பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க.
சார், அப்படிலாம் இல்லை சார். என்னை பொறுத்த மட்டும் நான் தான் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் பல சமயத்தில் சொல்லியிருக்கேனே, சூரியனும் சனியும் நேருக்கு நேர் தொடர்பு கொள்றதில் ஒரு சில அமைப்புகள் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமங்களை சொல்லியிருக்கேனே. சரி, ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ, ஒரு ஒரு இது ஒரு ஜாதகம். நான் இதுக்கு மேலே போட விருப்பப்படல. இந்த ஜாதகர் இந்த ஜாதகர் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கார். சூரியனிடம் சனி அஸ்தமனமாயிருக்கு மற்றும் சுக்கிரன் அங்கே இருக்கார். இத்தனைக்கும் சுக்கிரனுக்கும் சூரியன் சனி அஸ்தமனத்துக்கும் நிறைய இடைவெளி இருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா?
ஆ புரியுது.
அப்போ இந்த இடத்துல வந்து பாவத்துவம் ஆன சூரியன் ஏன் அரசாங்க உத்தியோகத்தை கொடுத்தாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா? இங்கே தான் இங்கே தான் நான் என்ன சொல்றேன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே சூரியன் அரசாங்க கிரகம் அப்படின்றது ஒன்று இருக்கு, ஆளுமை திறன் கொண்ட கிரகம் அப்படின்றது பேர். நம்ம எல்லாம் என்ன பார்க்குறோன்னா, ஆதிபத்திய ரீதியில பார்க்காம காரக ரீதியில மட்டுமே தான் ஒரு சில விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, சூரியனும் சனியும் சேர்ந்தால் தந்தைக்கு ஆகாது.
இது ரொம்ப வருஷமாகவே வந்துருச்சு சார், தந்தைக்கு ஆகாதுன்ற ஒரு விஷயம். ஸோ பேசிக்காக இங்கே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சூரியன் ஒரு ஆளுமை திறன் கொண்ட கிரகம், சனி வந்து எதிலும் ஒரு சந்தேகம் இருக்கக்கூடிய கிரகம் மற்றும் தேடல் கிரகம் அப்படின்றத நான் சொல்லிட்டு வரேன். இப்போது ஆளுமைத்தன்மை இருக்கும் இடத்தில் சந்தேகத்தை அல்லது தேடல் இருக்கும் சனியோடைய பார்வை அங்கு படும் பொழுது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்வை படும் பொழுது அதிகாரத்தில் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் செய்கிற அளவுக்கு இருப்பாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா?
ஆ புரியுது. புரியுது.
மைக்ரோ மேனேஜ்மெண்ட்னா என்ன? அந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட்னா எதுவுமே நம்ம நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலையில் நமக்கு திருப்தி இருந்தால் மட்டுமே தான் நமக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட கொடுக்கறது தான் மைக்ரோ மேனேஜ்மெண்ட். புரியுதுங்களா?
ஆ புரியுது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய கம்பெனி, நிறைய கம்பெனியில் வைஸ் பிரசிடென்ட்டுக்கே அந்த அமைப்பு இருக்குது சார். ஏற்கனவே ஒரு வீடியோ வேற போட்டிருக்கேன், இப்படி இருக்கும், இப்படி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன்.
ஓகேங்க சார்.
சூரியன் சனி நேருக்கு நேர் தொடர்பு கொண்டிருக்கேன். ஒரு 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 பெரிய கம்பெனியில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கார். ஸோ இந்த இடத்துல என்னை பொறுத்த மட்டும் அந்த குரு பார்க்காமல் இருந்திருந்தால் இருந்திருந்தாலும் அவர் அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செஞ்சிருப்பார். வேணா ஐபிஎஸ் இல்லை நான் ஐஏஎஸ் ஆகிருக்க மாட்டேன். நான் வித்தியாசம் புரியுதுங்களா?
ஆ புரியுது.
அந்த குரு வந்து ஜெயமினி தத்துவப்படி குரு பார்த்த சனி அப்படின்னு சொல்கிறோம். சில சமயத்தில் வந்து குரு பார்த்த சனியும் கெடுக்குது. இதை நம்ம வந்து ஆதிபத்திய காரக ரீதியில் எடுக்கணும். இந்த இடத்துல மிதுன லக்னன்றதுனால அவர் பத்தாம் அதிபதியுடைய பார்வைன்னு எடுத்துக்கணும். தொழில் அமைப்புகளை கொடுக்கக்கூடிய பார்வை, கேந்திர கோண, அதாவது இதை நான் இதை நான் எப்படி எடுப்பேன்றதை சொல்லிடுறேன். நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. இதை நான் எப்படி எடுப்பேன் அப்படின்றத சொல்லிடுறேன். தர்ம கர்மாதிபதியுடைய பார்வை சூரியனுக்கு இருக்கு சார். புரியுதா? அவ்வளவுதான், ஒரே சிம்பிள் வார்த்தை.
ஆ ஆ புரியுதுங்க. புரியுதுங்க.
ஒன்பது பத்தாம் அதிபதி தர்ம கர்மாதிபதியுடைய பார்வை சூரியன் இருக்கு. அப்ப ஆதிபத்திய ரீதியில அந்த சூரியன் வலுவாகிறார்.
ம்.
ஆதிபத்திய ரீதியில அந்த சூரியன் வலுவாகி இவர் உயர் அதிகாரத்தில் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் செய்யற அளவுக்கு இவர் இவர் கீழே வேலை செய்யும் யாராக இருந்தாலும் வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய பாஸுக்கு நான் ஏதாவது டேட்டா தப்பாக கொடுத்துட்டேன்னா அவர் வெரிஃபை பண்ணாமல் சொல்ல மாட்டார். அதனால டேட்டா ஒழுங்காக கொடுக்கணுன்ற எண்ணத்தோடையே இருப்பாங்க இவர் கீழே வேலை செய்கிறவங்களுக்கு.
ஓகேங்க.
இதுதான் மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டை கொடுக்கறது. என்னை பொறுத்த மட்டும் சில சமயங்களில் சூரியன் சனி நேருக்கு நேர் தொடர்பு கொள்வது ஆளுமை திறனில் மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டை கொடுக்கும். பல கோணத்தில் பார்க்க ஆரம்பிங்க. சரியா? நன்றி சார்.
Okay okay.